நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அந்த காட்சி எல்லாம் எப்படி நமக்கு உள்ள போகுது அப்படின்னா, இந்த கண்ணுக்கு மேல வந்து ஒரு கருவிழி இருக்குல்ல, அந்த கருவிழி வழியா உள்ள போய் பிடரி காலம்னு நின்றுருக்கும். நீங்க கழுத்து பகுதியில் ரெண்டு காம்பு தெரியும், பின்னாடி பக்கம் பார்க்கிற காட்சி தலைகீழாக உள்ள விழுந்து பின்னாடி கழுத்து நரம்பு மேல பட்டு அதுக்கப்புறம் நேரா உள்ள இந்த கண்ணுக்கு திருப்பி வரும். அந்த கண்ணுல வந்து உள்ள புகறதுக்கு அதுக்கு வந்து ஒரு கேப் இல்லை. அந்த ஒளி நம்ம பார்க்கிற காட்சியெல்லாம் எப்படி உள்ள வருதுன்னா ஒளியாக வருகிறது. எப்படி வருது? ஒளினா உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுல இருந்து வர ஒரு லைட்டுக்கு தான் ஒளி. அந்த ஒளியாக வந்து தான் நம்ம மூளைக்கு போய் நம்ம என்ன பார்க்கறோம்னு நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும். அப்போ நம்ம கண்ணு, இப்ப நம்ம பேட்டரி அடிக்கிறோம்னா இங்க எதுவுமே இல்லைனா தான் இந்த பேட்டரி வந்து வேகமா பாயும். எதிரில் இல்லைன்னா தடைகள் இருந்தா என்ன ஆகாது, போகாது. அது போல இந்த கண்ணுக்குள்ள ஒரு பெரிய ஒரு இழை இருக்கு. அந்த இழையை தாண்டி இந்த பார்க்கிற வெளிச்சம் உள்ள போகாது. அப்ப அந்த வெளிச்சம் உள்ள போகாது இருக்கும் பொழுது நம்மளால எதை பார்க்கிறோன்ற உணர்வு கம்மி ஆயிடும். எல்லாருக்குமே கண் பார்வை மங்கி போறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த திரையை தாண்டி நம்ம பார்க்கிற அந்த விழி வந்து மூளைக்கு போகாததுனால தான். அது போகணும்னா விட்டமின் ஏன்ற ஒரு சத்து அங்க தேவைப்படுது. அந்த விட்டமின் ஏ சத்து குறைபாடுனால வரக்கூடியதுதான் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா புரை வர்றது, இது எல்லாத்துக்கும் காரணம். அந்த மாதிரி எதிர்காலத்துல உங்களுக்கு விட்டமின் குறைவாக இருக்கக்கூடாது, கண் பார்வை மங்கக்கூடாதுன்னு சொல்லிதான் சித்தர்கள் அன்னைக்கே இந்த விளக்கு பூஜை பண்ண சொன்னாங்க. கை தட்டணும் நீங்க. இந்த கண்ணு வந்து பாத்தீங்கன்னா, இந்த கண்ணுக்கு பெரிய ஆற்றல் இருக்குது. ஒருத்தர் கண்ணுல பார்க்கும் பொழுதே ஒருத்தர் என்ன பண்ணலாம், மயக்க முடியும். கண்ணுல பார்க்கும் போதே நம்மளை பயம் பண்ணும். அப்பா எல்லாம் நம்மளை முறைச்சாருன்னா எப்படி பயப்படுவோம்? அப்ப அந்த கண்ணுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குல்ல. அம்மா நம்மளை வாரி அணைக்கும் போது அதுல ஒரு அழ வரும் நமக்கு. அப்ப அந்த கண்ணுல ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல. அப்ப அந்த ஈர்ப்பு கண்ணை விட்டு போகாம இருக்கணும், அது பலம் பெறணும் கண்ணுக்குன்னா நம்ம ஒரு பயிற்சி செய்யணும். அந்த பயிற்சி பேர் தான் திராடக பயிற்சின்னு பேர். என்ன பயிற்சி? அந்த திராடகம்னா சோதியை உற்று நோக்குதல், விளக்கை உற்று நோக்கிறது. அந்த விளக்கை உத்து நோக்கிறதுக்காகத்தான், நோக்கு வர்மத்தை கத்துக் கொடுக்கறதுக்காக தான் சித்தர்கள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விளக்கை ஹைட் ஆக்கி அதை பார்க்க வச்சு பூஜைன்ற பேர்ல உங்களுக்கு கண்ணை தெளிவா தெரிய வைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. கை தட்டணும் இதுக்கெல்லாம் நீங்க.
இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணு திறந்து மூடணும்னா நமக்கு அங்க ஒரு பச பச வேணும் இல்லையா? என்ன வேணுங்க? ஒரு கொழுப்பு வேணும். அந்த கொழுப்பு உடம்புல தானாலாம் சுரக்காது. ஏன்னா ஏன் கடவுள் அந்த இடத்துல கொழுப்பு வச்சிருக்காரு அப்படின்னா, ரத்தம் போக அது குறைபாடை சரி செய்ய நமக்கு தெரியாது. இன்னைக்கு சாப்பிடுற சாப்பாட்டுல ஏ விட்டமின் சரியா கிடைக்கல. அப்பேற்பட்ட விட்டமின்கள் குறைபாடு வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் அன்னைக்கே சித்தர்கள் இந்த குத்து விளக்கு வழிபாடை 6 மாசத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு தொலைங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கண்ணுல இருந்து பெண்களுக்கு கர்ப்பப்பை வரைக்கும் ஒரு நரம்பு போகுதுங்க. கண்ணுல இருந்து கர்ப்பப்பைக்கு ஒரு நரம்பு போகுது. அந்த நரம்பு தூண்டப்பட்டால் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கெட்டே போகாதுங்க. அதுக்காக தான் வெத்தலை பாக்குல வாழைப்பழத்தை வைக்க சொல்றாங்க நம்ம அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு 2-3 நாளாவது சாப்பிட்டு தொலைங்க வாழைப்பழத்தை. அதுக்காக தான் வாழைப்பழம் வச்சு சொன்னாங்க சித்தர் பெருமான். அப்ப வாழைப்பழம் சாப்பிட்டா என்ன சுத்தமாகும்? ரத்தம் சுத்தமாகிடும். ரத்தம் சுத்தமானா உங்களுக்கு நோயே வராது. புரியுதுங்களா? ரத்தத்துல ஆக்சிஜன் வேணும்னா குத்து விளக்கு பூஜைங்க. ரத்தம் வந்து பாத்தீங்கன்னா சுத்திகரிக்கப்படணும்னா வாழைப்பழங்க. ஓகேவா? அப்புறம் மாம்பழம் எதுக்கு கொடுத்தாங்கன்னா, கர்ப்பப்பைக்குள்ள எதிர்காலத்துல ஒரு கட்டின்னு வந்துடுச்சுன்னா குழந்தை தங்காது. அந்த நேரத்துல அந்த கர்ப்பப்பைக்கு உள்ள சுத்தம் பண்றதுக்கு இது வரைக்கும் அறிவியல் சாதிக்கவில்லை, சித்தர்கள் சாதித்திருக்கிறார்கள். மாம்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கர்ப்பப்பை சுத்தமாயிடும். அதனால்தான் கர்ப்பப்பையில கர்ப்பம் தங்கன உடனே மாம்பழத்தை சாப்பிட சொல்ற ஒரு எண்ணம் வருது நமக்கு. அந்த புளிப்பு தேவை. அந்த புளிப்பு ஒண்ணுதான். இந்த சித்தர்களுக்கு நீங்க தயவு செய்து கை தட்டுங்க. எவ்வளவு பெரிய ஒரு அறிவியல் இதெல்லாம். மூட நம்பிக்கைகள்னு சொல்லி நம்மளெல்லாம் வந்து வெளியே எடுக்கிறாங்க. அப்போ ஒரு மாம்பழம் இருந்தா எதை சுத்தம் பண்ணுது? கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணுதுங்க. இந்த பலாப்பழத்தினால என்ன கேடு நம்மளுக்கு? அதனால நமக்கு என்ன விளையும் அப்படின்னா, முதுகு தண்டுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ரத்தம் உற்பத்தி ஆகிற இடம் எங்கன்னா முதுகு தண்டுங்க. அந்த முதுகு தண்டு தாங்க இந்த குத்து விளக்குனுடைய தண்டு. கை தட்டுங்க. முதுகு தண்டுல தான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞைன்னு சொல்லக்கூடிய 6 சக்கரங்களும் லைன் கட்டி நிக்குது. அந்த சக்கரங்களை இயக்கிறதுக்கு நமக்கு யோகியதை இல்லை. அதுக்காக தான் என்ன பண்ணாங்க, அட்லீஸ்ட் இந்த குத்து விளக்கு பூஜை பண்ணும் பொழுது இந்த அநாகதத்துல அந்த ஜோதியினுடைய ஹீட் பட்டு அந்த சக்கரம் கொஞ்சமாவது சுழலட்டும், என் பிள்ளைங்க வாழட்டும், இந்த வழிபாடை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க சித்தர்கள். ஆனா நம்ம இன்னைக்கு மறந்து போயிருக்கோம். ஏதோ வந்தோமா நமக நமக நமகன்னு சொல்லி போட்டுட்டு போறதுனால எந்த விளைவும் வராது இன்னைக்கு. ஏன்னா ஒரு சிலருக்கு இதுல போர் அடிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. குத்து விளக்கு பூஜை போர் அடிச்சு போச்சு நிறைய. காரணம் என்ன, அதை பத்தி தெரியல இல்லையா? இந்த பலாப்பழத்தை சாப்பிட்டோம்னா முதுகு தண்டுல மஜ்ஜைன்னு ஒண்ணு வளரும். அந்த மஜ்ஜைன்னு ஒண்ணு இருந்தால்தான் ரத்தம் சுரக்கும். பெண்களுக்கு ஒரு கர்ப்பம் தங்கி ஒரு குழந்தை பிறந்து வெளியில வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ரத்தம் ரொம்ப சுரக்காது, முதுகு தண்டுல மஜ்ஜை வளராது. அதுக்காகவே பெரியவங்க கண்டுபிடிச்ச ஒரு பெரிய சூத்திரம் என்னன்னா, பலாப்பழத்தை சாப்பிட வச்சு அதன் மூலியம் முதுகு தண்டை ஸ்டடி பண்ணி. இன்னைக்கு கூட குழந்தை பெற்ற பெண்களுக்கு முதுகுல எவ்வளவு வலி இருக்கு, ஆமாவா இல்லையா? அந்த வலி போறது எந்த டாக்டராலும் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. குத்து விளக்கு பூஜை பண்ணா அந்த வலி போங்க. அப்பேற்பட்ட குத்து விளக்கு எடுத்துட்டா அந்த சோதியை மூணா பிரிச்சாங்க பெரியவங்க. சோதி, சுடர், சூழொளி விளக்கு. நம்ம முதல்ல அதை சொல்லிதானே கூப்பிட்டோம் அவங்கள, ஆமாவா? சோதி என்பது ஒரே இடத்துல இருப்பது, வெளிச்சம் வெளியில வர்றது சோதி. சுடர்னாக்கா அது எவ்வளவு தூரம் அதனுடைய லைட் பாஸ் ஆகுதுன்னு. இப்போ ஒரு ரூமுக்குள்ள ஒரு விளக்கு ஏற்றி வச்சோம்னா அந்த விளக்கு எவ்வளவு தூரம் தெரியும் வெளிச்சம், அந்த வெளிச்சம்.
சடைமேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குழைத்தோடு கலந்து தோன்றும் இடியேறு கலித்துரிவ ஏறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தென் புனித நாக்கேன் ஆணாகி பெண்ணாய வடிவு தோன்றும் அடியவர்கள் காரமுதமாகி தோன்றும் ஊனாகி ஊத்திரிவானாகி தோன்றும் ஒற்றை வெண்பிறை தோன்றும் பற்றார் தம்மேல் தேனாக வரவில்லால் எரித்தல் தோன்றும் செத்தவர்தம் எலும்பினார் பெரிய செய்த பூனானும் மறைநானும்.
இப்போ அந்த கண்ணில் எடுத்து ஒத்திக்கோங்க. அந்த ஒரு பூ இருக்கு.